பாட்டும் நானே பாவமும் நானேன்னா இறைவனுக்கு என்ன வேலை? இறைவனுக்கு என்ன வைக்கிற மாதிரி முஸ்லீம்கள்லாம் ஒன்னா சேர்ந்து நீ அடிச்சு போடுவாங்க, நீயே போட்டுக்கையா. அந்த கதைக்கு வருவான். டிஎம்எஸ் மதுரைக்கு வந்தா கூப்பிட்டு பாராட்டுவார். ஐயா நான் அந்த பொண்ணக்கோல் நான் சொல்லல, திம் தாங்கிறதுக்கு திங்கிறதுக்கு தா ஜும் தா ஜும்மக்கு ஜும்மக்கு ஜான அது ஆதம்சான் ஒருத்தர் சொன்னார். ஆனா பிறகு டிஎம்எஸ் பயிற்சி எடுத்து மாதவி பொன்மையினாள் அந்த படத்துல நாட்டிய ஜதியை சொல்ல ஆரம்பிச்சார். இப்ப ஆர்வம், கத்துக்கணும் கத்துக்கணும் கத்துக்கணுங்கிற ஆர்வம், அதை அசைக்க முடியாத மன்னாதி மன்னனா இருந்தா என்னை பாராட்டுவார். வாங்க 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 வாங்க.
மாத்திரி கத்தரி பிஞ்சு ஐசலக்கால காடி.
ஆத்தா காளியம்மா அம் முனியாண்டியா ஐயா முனியாண்டியே மாவிலங்கை நாயகனே, உனையம்போடு பாட வந்து அடியனை காத்தருள்வாயே. என்னையா ஈஸ்வரனின் கோபசக்தியில் வந்தவனே, உனை நம்பும் என் வாழ்விலே இசை நாடக கலைஞான நாள்தோறும் மேலோங்க நீ அருளே நாதாந்த யோகனே, நாதாந்த யோகனே, நோய் நொடி இல்லாமல் என்னை காப்பாயே ஐயா, ஐயா முனீஸ்வரனே. பாட்டும் நீயே பாவமும் நீயே, பாடும் என்னை பாட வைத்தாயே.
பாட்டும் நீயே பாவமும் நீ, பாடும் என்னை நீ பாட வைத்தாயே.
பாட்டும் நீயே பாவமும் நீயே.
இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் பாட வைத்தாயே.
பாட்டும் நீயே, பாவமும் நீயே,
அசையும் பொருளின் இசையும் நீயே,
ஆடும் கலையின் நாயகன் நீயே.
எதிலும் இயங்கும் இயக்கமும் நீயே.
உன்னிசை நின்றால் அடங்கும் உலகே. நன்றி. நீ அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. அரியா சிறுவனுக்கு, இந்த சிறுவனுக்கு, சின்னஞ்சிறுவனுக்கு ஞானத்தை புகட்டி முனியாண்டி உனை பாட வந்த இவன் பாடும் வாய பெயர் பாடும் தந்தொரு பாட்டும் நீயே பாவமும் நீயே. சச்சிங்கம் ரிகரிக ரிகரி சனிதபரி சரி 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 சனித பம கரி சமகாரி பமகத ப கரி மக பமத பம பதனிசா சொல்லல. திங்கறதுக்கதா ஜும்தா ஜுமக்கு ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா ஆ ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா சபாஸ் மான அப்படியே சகரிக சரி நிசரி நிசதா தரி சனி தபமா பதனி சரி தரி தக்கிட்ட ஜுன்னு தரி தக்கிட்ட தங்கட தரிக்கிறது திங்கிற தரிக்கிறது உங்கட தரிக்கிறதா கரி மகாரி சாரிகா தஜம் தக்கிட்ட நிசரிகமா திங்கிற தரிக்கிறதா கரிசா தரிக்கிறதா பதனி திரிகிறதை சகரி மக கப மத பப மக மத பனி தச நிரி சகரி சனி சகரி சனி ரி சரி சனி தா கரி சனி த சனி த பம ரிகா மத ப மக மப்ப பசனி த பதனி சகரி சரி நி ரி மகரி க சமகரி க சகரி சனி ரி நிரி சனி த சனி த பம பசா சனி த பம பர் ரி ரி சனி த பம கரி சனி த ரி ரி கரி க மா கம கரி சகரி கரி சரி தனி சரி சனி ரி சனி த மக்காரி சனி த ப சனி த ப மகரி ச கம பதனி பாட்டும் நீயே.
பாவம் நீயே.
ஐயா கைதட்டின மாப்பிள்ளைக்கு நன்றி. ராகதானம் பல்லவியுமாங்க ஐயா. திருவிழால் படத்துல டிஎம்எஸ் பாடினார் சிவாஜிக்கு பதிலா. இந்த பாட்டை இயற்றியது மாப்பிள்ளை சொன்னார் இல்லையா, மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். காமு ஷரீஃப், காயல்பட்டினம் முகமது ஷரீஃப் அவருடைய பாட்டு. அவர் கண்ணதாசன் கொடுத்துட்டாரு, மாப்பிள்ளை உன் பேரை போட்டுக்க மாப்பிள்ளான்ட்டார். ஏன் மாமான்னார் அவரு, பாட்டும் நானே பாவமும் நானேன்னா இறைவனுக்கு என்ன வேலை? இறைவனுக்கு என்ன வைக்கிற மாதிரி முஸ்லீம்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அடிச்சு போடுவாங்க, நீயே போட்டுக்கையான்ட்டார். அந்த கதைக்கு வருவான். டிஎம்எஸ் மதுரைக்கு வந்தா கூப்பிட்டு பாராட்டுவார். ஐயா நான் அந்த கொன்னக்கோல் நான் சொல்லல, திம் தாங்கிறதுக்கு திங்கிறதுக்கத்தா ஜும் தா ஜும்மக்கு ஜும்மக்கு ஜான அது ஆதம்சான் ஒருத்தர் சொன்னார். ஆனா பிறகு டிஎம்எஸ் பயிற்சி எடுத்து மாதவி பொன்மையிலாள் அந்த படத்துல நாட்டிய ஜதியை சொல்ல ஆரம்பிச்சார். இப்ப ஆர்வம் கத்துக்கணும் கத்துக்கணும் கத்துக்கணுங்கிற ஆர்வம், அதை அசைக்க முடியாத மன்னாதி மன்னனா இருந்தா என்னை பாராட்டுவார். வாங்க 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 வாங்க. பூசாரி மாரிமுத்து ஐயா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது, பெருமைப்படுத்தப்படுகின்றது. வாழ்க வளர்க வெல்க. மாப்பிள்ள கவி போமா? ஆமா. எங்க சத்தத்தை காணா? ஓஹோ ஓஹோ. அடடா! எஸ்பிபி எஸ்பிபி. எனக்கு என்ன பாக்கியம்னா, சின்ன வயசுல 10 வயசுல காளியம்மன் கோயில கிடந்தேன். அந்த பூசாரி சொல்லுவாரு, இது பள்ளிவாசலுக்கு, எங்க அம்மா பள்ளிவாசல் போனாங்க, இங்க போகாம காளியம்மன் கோயிலுக்குள்ள வந்துருவேன். 3 மணி நேரம் அம்மாவையே பார்த்துக்கிட்டு இருப்பேன். 6 to 9, 5ஆம் கிளாஸ் படிக்கும் போது. பெரிய பெரிய நடிகர்கள் ஏறின மந்த அது. மூக்க வேளாறு, குருசாமி பிள்ளை, தியாகி விஸ்வநாததாஸ், பெரிய பெரிய நடிகர்கள் ஏறின மேடை. பூசாரி சொல்லுவாரு, வேளார் ஜாதிக்காரரு, ஏ காளியம்மா, ஏ காளியம்மா, இங்க பாரு, குடியான பைய பிள்ளைகள்லாம் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறான், அர்ஜன வீட்டு பிள்ளைகளும் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறான், முஸ்லீம் வீட்டு பிள்ளை உன்னையவே பாக்குது பாரு, வெறுங்கையா விட்டுறத வாரி கொடுன்னா அந்த ஆத்தா வாரி கொடுத்தா. மதுரை சோமு கிட்ட சங்கீதம் படிக்க வச்சா. மதுரை சோமு, நான் பிராமின் ஒருத்தன் குடிநாட்டினா மதுரை சோமு தான். மருதமல மாமணியன் பாடினாரு அவரு. அது மட்டும் இல்ல, கிருபானந்த வாரியாரு, குன்றக்குடி அடிகளார், பெரும்பெரும் ஆளுகிட்ட ஆன்மீகவாதி கிட்ட விருது வாங்க வச்சா. அதுவும் பெருசு இல்ல, எல்லா பாடகரை சந்திக்க வச்சா. எம்ஜிஆருக்கு யார் யார் பாடினா அத்தனை பேரையும் நான் சந்திச்சிருக்கேன், சந்திச்சு அவங்ககிட்ட பாடிருக்கேன். எஸ்பி கேட்டார், யார் யாருன்னா எம்ஜிஆருக்கு பாடினதுன்னு கேட்டார். அது பெருசு இல்ல. காமராஜ நாடார்ல இருந்து நீங்க தளபதி வரைக்கும் எல்லாத்தையும் விருது வாங்கியிருக்கேன், அதுவும் பெருசு இல்ல. எல்லா நாடகம் தெரிஞ்சவங்க வேண்டாம்னா ராஜாமுகமது. அந்த பெருமை எங்க ஆத்தா பத்திரகாளி எனக்கு கொடுத்தா. அம்புனா நடராஜன் கதை போமா. அப்படி 5:30. எங்கே என் கண்மணி மனோரஞ்சனி, எங்கே எங்கே? ஆஹா, ஆழியிலே பிறவாது அலையின் மகளோ, ஏழிசையை பயிலாது கலை மகளோ, ஊழி நடும் புரியாது. ராகம் தர்பாரி கனடா. ரினி சரி ச நிம பதா நிரிசா சரிம பதா நீ பகா மகரி சரி நி சரி ச நிம பதா நிரிசா காமரி ச நிரிசா. வடக்கத்தி ராகம், நம்ம ராகம் இல்ல, கர்நாடக சங்கீத ராகம் இல்ல. ஆனா நம்ம ஆளுங்க பாடி பெருமை சேர்த்திருக்கான். என் மாமை சீர்காழி, எங்க ஐயர் அவர் மாமா பார், நான் இவர மாமா. பகவானே மௌனம் ஏனோ டிஎம்எஸ் நெஞ்சினிலே நினைவு முகம் நிலவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம். ஜேசுதாஸ் கல்யாண ஆமா காய்க்காத பால் நிலா. ஒரு மாப்பிள்ளை பாடினா பாரு, நானே மிரண்டேன். ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன் சொல்லடிய உனக்கு நான் சலாம் அலைக்கம் போடனு. எல்லாம் ஒரே ராகம் நிறைய இருக்கு. ஊழி நடம் புரியாது மலை மகளோ உலகத்தாய் என்றெடுத்து. ஏ தங்கச்சி, ஏ தங்கச்சி பொன்னம்மா, பொன்னம்மா மக அர்ச்சனா தேவி, அவ மக மனோரஞ்சனி, பொன்னம்மா பேத்தி மனோரஞ்சனியோ.
தங்கச்சியா? பொன்னம்மாவா? ஆத்தாடி. மூணாவது தலைமுறையா?
ஆமா. வாத்தியார் யாரியா? ஜெயம் வாத்தியார் யாரியா? பத்மஸ்ரீ முருகபூபதி, DS Rajappa.
ராசப்பையா. ராசப்பையா.
ராஜப்பாவுடைய வாத்தியார் பத்மஸ்ரீ முருகபூபதி. 4 தலைமுறைக்கு நான் பாடியிருக்கேன்.
எங்களை சொல்லுங்க, எங்களை சொல்லுங்க.
உங்களை நீ யாரியா?
மணிமாரு
உங்க அப்பா, உங்க சீச, உங்க குருநாதர் யாரியா?
GK சந்திரப்பா, சபாபதி ஐயா.
அவர் குருநாதர் யாரியா? சபாபதி. எல்லாரையும் சந்திச்சிருக்கேன் ஐயா. எல்லா பாக்கியமும் கிடைச்சிருக்கியா. எல்லாம் காளியாத்தா கருணையா. அழகு தெய்வம் இல்ல மில்ல. தாத்தன் பெரிய கவிராயன் வல்லாளப்பட்டி சேதுராமதாசன் சேர் போட்டு உங்களை மாதிரி உட்கார்ந்துருப்பார். மாப்பிள்ள கவனடிய ஞான பூபதி பியூ சின்னப்பா பாட்டு தெரியுமா? பார் தெரியுமாமா? பாட்டி பொண்ணம்மா, அண்ணே ராசா அண்ணே, இந்த அந்த பாட்டை பாடுங்கண்ணே, இந்த பாட்டை பாடுங்கண்ணே. சோபனாதேவியோட வருவா அப்படி பாடுவேன். அந்த மாதிரி திமாக்கு பாட்டா கேட்க, சங்கீத பாட்டா கேட்பா அப்படி. காதல் கனிரசமே பாடலாமா மாப்பிள்ள? பாடுவேன் மாமா. காதல் கனிரசமே பயங்கர சங்கீத பாட்டு. ராஜா பாட்டு பிடிச்ச பாட்டு, எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. நம்ம பாட்டுக்கு வருவோம். அழகு தெய்வம் இல்ல அடி எடுத்து வைத்ததோ,
அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ.
நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ. அழகு தெய்வம் இல்ல அடியெடுத்து வைத்ததோ. இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, ரெண்டு இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, மழை மேகம் குடை குளிர் நிலவும் அல்ல,
மழை மேகம் குடை பிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல.
இங்கும் அங்கும் நீ பாயும் நீரோடையல்ல,
இங்கும் அங்கும் நீர் பாயும் நீரோடை அல்ல.
இதற்கு மேலும் இலக்கியத்தில் வார்த்தை ஏது சொல்ல, அழகு தெய்வம் இல்லமில்லை
அடி எடுத்து வைத்ததோ.
தப்பி வரும் கழல் இடையில் பிறந்தது தான் தாழமோ, இதயமத்தில் மேளமோ, இது 18ஆம் படி கல்வி மரம் மணிமாறு முக்குடி முத்துராஜு அதன் வழியாக மொழியால் நாமின் ஒளிபெருக்கி வாழியாக இதயமத்தி கண்ணன் ஏழமோ. தங்கறதுக்கு தரிக்கிறதுக்கு தங்கறதுக்கு தரிக்கிறதுக்கு தங்கறதுக்கு தரிக்கிறதுக்கு தாம் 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 தாம். தப்பி வரும் கழல் நடையில் பிறந்ததுதான் தாழமோ, தாவி வரும் கை அசைவில்
தாவி வரும் கை அசைவில்
விளைந்தது பாவமோ, தேவமகள் வாய் மலர்ந்து மொழிந்ததுதான் ராகமோ,
தெய்வ மகள் வாய் துறந்து மொழிந்ததுதான் ராகமோ.
இத்தனையும் சேர்ந்ததுதான் இயல் இசை நாடகமோ நாடகமோ. என் சங்கரதாஸ் சுவாமிகளின் இயல் இசை நாடகமோ. பட்னியாவே கிடந்தான், பொண்டாட்டியே கட்டாதவன் பெண்ணாசையை வெறுத்து பட்னி கிடந்து குமிச்சிட்டான். சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா,
சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா?
அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.
சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா?
சாரிணி சபானி மாபனி சபானி மாபகாம பாம காமரீச சின்னஞ்சிறியே சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, என்னை அழைக்குதம்மா.
கைதட்டின மாப்பிள்ளைக்கு நன்றி. மாப்பிள்ளை வேறு சந்திப்போம். இல்ல திருமண்பட்டி
வாயா, அவர் வர முடியாது.
மாப்பிள்ள
ஓடியார முடியாது, வாயா இருக்க சடக்குன்னு.
இல்லை, 2 வாரம் முன்னாடி மதுரை மாட்டுத்தாவணியில டூ வீலர்ல போயிட்டு இருந்தேன்.
மாலை பிடிக்க போறவரு. சரி.
எதுக்கு பஸ் வந்துருச்சு, பிரேக் அடிச்சேன், பிரேக் எப்படி வந்து போச்சு.
சரி.
TVS 50 பஸ்ல மோதி பஸ்ஸுக்கு ஒன்றும் ஆகல, மண்டை முட்டி அப்படி விழுந்தேன் பாரு, ஒரு இஞ்சி இல்லை, மண்டை உள்ள போயிருக்கு, பிண்டை இருக்குள்ள சட்னி ஆயிருக்கு மண்டை. எங்க அத்தா அவ்வளவு வீரமா நிக்கிறாள் மாட்டுத்தாவணியில காளியம்மே. ஆஹா என் புள்ள அப்படி காப்பாத்திட்டா, நிப்பாட்டிட்டா பஸ்ஸ.
சரி.
உடம்பெல்லாம் துண்டு துண்டா போச்சுடா. இருந்தாலும் நின்னுகிட்டு இருக்கேன்டா மாப்பிள்ள. டாக்டர் சொன்னா அசையாதேங்கிறான், மருந்து கொடுத்து. எங்கிட்ட நான் அசையாம இருக்கிறது அதானே.
அதானே.
சரி மாப்பிள்ள, உன் தங்கச்சியை நோங்கி வந்திருக்கேன், கூப்பிட்டு விடுறியா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். தங்கச்சியா?
ஏய், வந்தோடனே மாப்பிள்ளை பத்தியாயா?
எப்படியா?
ஏ எங்க அம்மா இருக்கா இல்லையா, சடைச்சி, அவ அவுத்து விட்டானா பூமிக்கு தொங்க சடை.
சரி. என்னது அப்படி சொல்லியா?
எங்க அப்பா அதுக்கு மேல சடையன், அவன் அவுத்து விட்டா அதுக்கு மேல தொங்க.
என்னது?
நான் சின்ன சடை சடை, நான் சின்ன சடையன்.
ஓ,
எங்க அம்மா தான் சொன்னா, டே மானே கந்த விடா, நான் பெத்த மானே ராஜாமுகமது, எங்க ஆத்தா சாமா.
இது என்னது? அது ஆத்தா
அதை ஏன்டா நீ தடவுற எங்க ஆத்தா சாமான?
பாக்குறையா?
எங்க அப்பன் சாமா.
எது இவ்வளவு இந்த இவ்வளவு நீளமாவா இருக்கு?
அம்மா அப்பா நான் கூடவே வச்சிருக்கேன்டா.
ஓ,
பித்ததா என் தகப்பனை கடைசி வரைக்கும் காப்பாத்தணும்டா ஒரு ஆம்பளைக்குள்ள.
சரி சரி சரி.
சில பையன் என்ன பண்றான், பொண்டாட்டி பேச்சை கேட்டு அம்மாவை மட்டும் வேலைக்காரியாக்கி அப்புறம் திருவானங்க பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்க விட்டு போறாங்க.
சரி
காப்பாத்து. எங்க அம்மா சொன்னா, எங்க அம்மா பேச்ச கேட்கிறேன் வேணாம்.
சரி.
ஓ உங்க மாமே தாய் மாமன் பொண்ணை கட்டிக்கிட்ட பெரிய மனுஷி ஆயிருப்பான்னா.
அம்மா.
வந்துட்டேன் வந்துட்டேன், உன் தங்கச்சியை நோங்கி வந்திருக்கேன், கூப்பிட்டு விடுறியா?
சரி. என்னைய கூப்பிட்டு வரியா? கூப்பிட்டு வரியா?
டேய் அப்படித்தானே பேசுவாங்க கிராமத்துல.
வர சொல்லு.
ஏலே திருமண்பட்டி முத்துராசு, ஓ பொண்டாட்டி உனக்கு எத்தனை பெத்தா ஊருக்கு எத்தனை பெத்தாமாங்க.
ஓஹோ.
உனக்கு எத்தனை பெத்தானா ஆம்பளை புள்ள, ஊருக்கு எத்தனை பெத்தானா பொம்பளை புள்ள. சில கிராம நடவடிக்கைடா, எல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது.
ஓஹோ.
கூப்பிட்டு வர்றியா?
சரியா சரியா. கூப்பிட. ஐயோ கடவுளே. ஏய்யா, கூப்பிட்டு என்னையா பண்ண போற?
குடும்பம் நடத்த போறேன், வேற என்னடா செய்ய போறோம் உலகத்துல?
மச்சான், குடும்பம்.
அதுதான்டா மிச்சம்.
மச்சான் மச்சான்
தின்னது செஞ்சதும் படுத்தது தான்டா மிச்சம்.
மச்சான், குடும்பம் நடத்த முடியாது. அது கூட
ஏன் என்ன விஷயம்?
நடத்த முடியாது மச்சான்.
நான் தாங்குறேன்டா, நெஞ்சிலே தாங்குறேன்டா உன் தங்கச்சிய.
நெஞ்சில தாங்கினாலும் சரி, குஞ்சில தாங்கினாலும் சரி.
சரி.
வாயா, நான் கேட்கிறேன். ஆமா, வரட்டும்.
அப்புறம்
ஆமா, இப்ப நீங்க போதுவாரு போங்க, சரிங்களா?
சரி.
உங்க பொண்டாட்டி என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பொண்டாட்டி உள்ள இருக்குதுயா.
ஓ பொண்டாட்டியா?
ஆமா, இல்ல சேர்த்து வச்சிருக்க மச்சான்.
கல்யாணம் ஆயிடுச்சா? அப்புறம் ஓ பொண்டாட்டிங்கிற, அவளை நான் சேர்த்துக்கிறேன், ரெண்டையும் நானே கட்டிக்கிறேன்.
எப்படி என்னைய முறைட்டாலையா?
எனக்கு குழந்தையா தானே அவ?
ஏன் கொள்ளியாவா?
அம்மா மாப்பிள்ள கொழுந்தியா?
யோ, நான் என்னையா வேணும்? மச்சன பொண்டாட்டி என்ன வேணும்? மதுரை புடுங்கினாங்க. யோ
என்ன மாதா அப்படி சொல்றாங்க?
யோ,
உன் பொண்டாட்டி எனக்கு கொழுந்தியா, உன் தங்கச்சி என் பொண்டாட்டி
மச்சன பொண்டாட்டி தங்கச்சி அவ வீட்டுல ஒளி கொழுங்க எப்படியா?
கொழுந்தியா? எனக்கா முறையே இல்லையே, தூணுக்களுக்கு முறை இல்லை, துளுக்கனுக்கு முறை இல்லைன்னாங்கல்ல. கூப்பிட்டுக்கட்டுமா சேர்த்துக்கட்டுமா? அவன் மேல எனக்கு நோக்கம். இப்ப சாதாரணமான ஆளுடா.
அப்படியா? யோ
ஏய், அவங்க தாத்தை மணப்பாறத்தா சக்திவேலு பெரிய ராஜபாட்டு மணப்பாறையில ஹரிச்சந்திரன் அப்படி நிப்பான், ஆள் ஜெயிச்சாண்டிக்கா இருப்பார்.
சரி.
எவ்வளவு பேர் வாங்கின அவரு, என் மூத்த நண்பன்.
ஆனா உன்னைய விட பழக்கம் வச்சுக்கிற கூடாதியா?
ஏன்டா மாப்பிள்ள?
ஏன் முன்னாடியே கும்பாச்சி பண்ணி போடுவா.
ஏன் உன்னையும் கூட வச்சுக்கிறேன்டா.
சரி.
ஏன் நல்லது நல்ல செய்யலாம் கூட வச்சுக்கிறேன்டா. நீ நல்லா தாண்டா இருக்க பொம்பளை மாதிரி.
ஐயோ
அஞ்சரை மாப்பிள்ள அஞ்சரை. போதுமார் போதுமார் போதுமார். இப்படி கிடைக்குமாடா, இப்படி கிடைக்குமாடா?
மச்சான், உண்மையிலேயே இன்னைக்கு தான் உங்களுக்கு ஜோடி பருத்தா.
யாரு? என் வருங்கால பொண்டாட்டி. காட்டு குருவி ஒண்ணு காத்தாட போகுதுன்னு, இந்த நாட்டு குருவி ஒண்ணு நடபாத்தி ஏங்குதடி. மனதில் உறவு உண்டு, வண்டியில இடம் உண்டு. வாயாடி கண்ணியம்மா வாடியம்மா அடிவாடி. மூக்கும் கண்ணும் பார்த்து பக்கடி. ஏ மாப்பிள்ள, சில பேருக்கு முன்ன நல்லா இருக்கும், சில பேருக்கு முன்ன நல்லா இருக்கும், பின்ன நல்லா இருக்காது.
சரி.
சில பேருக்கு பின்ன நல்லா இருக்கும், முன்ன நல்லா இருக்காது.
அது என்ன?
ரெண்டுமே நல்லா இருக்குடா. முன்னழக பார்த்தாலே பின்னழக பார்த்தாலே முச்சு வர்றதில்லை.
முன்னழகை கண்டாலும் முன்னும் பின்னும் பார்த்தாலும் மூச்சு வரவில்லை அடி.
தாலி கட்டி கொள்ளாமே தனியறையில் படுக்காமே தூக்கம் வரவில்லை அடி. அடி பஞ்சாங்க இல்லாம பஞ்சாங்க பார்க்காம கண்ணே நீ என்னை கட்டி கொண்டால் தேர் வந்தது போல் இருந்தது நீ வந்த போது, கோதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கு என்ன கொண்டாட்டம்,
சிங்காரத்திற்கு கண்ணுக்கு என்ன கண்ணோட்டமோ.
உன்மேல கொண்டு ஆசை
தங்கச்சி
பிரியங்கா மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு ரெண்டு பிரியங்கா பிரியங்கா
தங்கச்சி ஒருத்தர் புளியங்கா புளியங்காட்டுக்கிட்டு அது உங்க தங்கச்சிங்க எப்படி குத்துறீங்க?
புளியங்கா இல்ல பிரியங்கா. கொழுந்தியா தாழ முடியாது கண்ணே பிரியங்கா பிரியங்கா.
ஏய் வாப்ப மாப்பிள
எங்க ஓ தங்கச்சி
தங்கச்சி கொழுந்தியா கொழுந்தியா தங்கச்சியா இப்ப வர்றதாயா?
கொழுந்தியாடா? அவ என் முண்டாட்டி, அவளை பார்க்கணும் நோக்கமா இருக்கண்டா.
ஆமா,
கூப்பிட்டு விடுறா கூப்பிட்டு விடுறா கூப்பிட்டு விடுறா.
இன்னைக்குதான் சரியான பொருத்த. வாமா வா.
என்ன பாட்டு?
ஆடை மனதும் நனைய நனைய மழை அடிக்கிறடி.
ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி,
ஆஹா
மயக்கம் மயக்கி அது படுக்குதடி. ஒரு நினைவு வந்து மனம் நினைத்த
புறம் கொடுக்குதடி. ஆத்தா தாத்தா
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய புன்னகை புரிவாயே பூமுகம் மலர.
அட ஆண்டவா, புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிவாயே பூமுகம் மலர.
உன் வருங்கால தலைவானே வாழ்க, உன்னை போல் உடல் கொண்ட அழகனே வருக. பொன்னொரு சங்கதி இன்ப கனவுகள்.
ஓ
ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை இருக்கிறது. வழிய மயக்கி அது படுக்குதடி. ஒரு நினைவு வந்து மனம் நினைத்த குரல் கொடுத்ததடி.
அம்மா அம்மா அம்மா.
தெரியும் நீ எதுக்கு மட்டும் அலங்காரம் பண்ணேன்னு.
என்ன
என்ன
ஒரு அழகான ஆளு வந்தா அப்படியே வருவ அலங்காரம் பண்ணி.
நானே தூங்கி எந்திரிச்சு அப்படியே வரேன். ஏன்டா
தெரியும்.
அண்ணா?
அக்கா மக்கா இன்னைக்கு என்னைய குத்து குத்து பாத்துக்கிட்டு என்னையா?
ஏது ஏய் இந்தடா என்ன தனியா பேசிக்கிட்டு எதுக்கு என்ன கூப்பிட்டோமா?
நம்ம
எதுக்குடா கூப்பிட்ட?
டேய் மாப்பிள, டேய் டேய் மாப்பிள, உன் தங்கச்சி காந்த மாதிரி என்னை இழுக்கிறாடா.
இரியா
நான் என்னடா பண்ணுவேன்?
காந்த மாதிரி இருக்கலையா?
அழகு கூடிக்கிட்டே போகுதடா.
நீ நடந்து வர்றத பார்த்து யானை வர்ற மாதிரி பயம். ஐயோ
அந்த சட்டை தேர்ந்த எந்திரிக்க மாட்டாங்களான்னு பாக்குறேன்.
அண்ணா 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 வாடா.
நீ வேடு வரா விஸ்வாமித்திரராயா? ஓ என்னப்பா இவரே நம்ம இனத்தவரே
எது கூப்பிட்ட? யாரு?
பிரியங்கா நீ வா, நாம ரெண்டு பேரும் பேசுவோம்.
ஏய், எதுக்கு வந்திருக்கிறாரு?
இனத்தறி வந்திருக்காரு, மானி தெரிய வந்திருக்காரா?
மானை பாத்தீங்களா? பாக்கல.
இல்ல
சொல்லிட்டீங்களா? வாங்க போலாம்.
இது என்ன நோண்டிட்டே கிடக்காது.
ஏய் வேடுவருங்க.
என்னப்பா ஏம்மா உடம்பு கோசம் யார் தொட்டதில்ல.
ஏய் வேடுவருங்கடா.
இவர்தான்
இந்தா இந்தா
எங்க
இந்த சின்ன பையன் வருது.
இந்தா பால் குடி மறக்காத பச்சை குழந்தை நான் தான்.
குரல் மட்டும் கேக்குது, ஆளை காணா.
இந்தா கண்ணுக்கு எதுவும் கோளாறு வந்துருச்சா?
எங்கண்ணா? யார் இந்த பொடி பையன்?
இது என்ன சந்திரமதி பிள்ளைய தன்ன மாதிரி தெரு தண்டி ஆளு அழகா என்ன?
நான் கூட வேடுவர் போனே, எங்க அண்ணன் மாதிரி கம்பீரமான ஆளா இருப்பாரு. மத்த கடைசி பார்த்தா தெரியுது, திருவிழா கூட்டத்துல காணப்பட பச்சை புள்ள மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இடத்துக்கு வந்து தொலைஞ்சாச்சு, நம்மளும் வரவேற்று தொலை என்ற காரணத்தினால வருக வருக வேடுவரே வருக. முதல் வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மையம் அப்படின்னு இருக்காங்க. அதற்கனக என்னுடைய உண்மையான கம்பீரமான இடம் சரி, அன்பான அழகான தோழியிடம் சரி, நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வர்றது சொல்ல போறோம். அந்த இடத்துல கிடைக்காது. அண்ணா இவா எனக்கு கோவம் வர்றதுக்குள்ள மரியாதையை சொல்றேன், உள்ள போயிரு.
என்னப்பா? தெரியும் உனக்கு அழகான ஆள் கிடைச்சா எங்களை போக சொல்லுவேன்.
உன மனசாட்சி இல்லையாடா?
தெரியும்.
உன மனசாட்சி இல்லையா?
இன்னைக்கு மாவிலிங்கிற சரியான பொருத்தம் உங்க ரெண்டு பேரும்.
அவரை எப்படி பேசி அனுப்புன்றத நான் பாத்துக்கிறேன்.
தங்கச்சி உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு தராசுல நிறுத்தி
நான் பறந்துருவேன். அண்ணா அண்ணா.
எப்படி நிக்க, இப்படி நிக்க போயிட்டு வர்றேன்.